Hello guys, Tiruppur மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் இருக்க சேமலை கவுண்டம் பாளையத்தில் தோட்டத்து வீட்டில் வசிச்சுட்டு வந்த வயதான தம்பதிகளான தெய்வ சிகாமணி, அலமாத்தம்மாள் இவங்களுக்கு சொந்தமான அந்த தோப்புலையே விவசாயம் செஞ்சு அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மகனும் இருக்காரு. அவர் பேரு செந்தில்குமார். இவர் கோவையில் இருக்க ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு திருமணமாகி ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு, அதாவது நவம்பர் இருபத்தொம்போது வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு அவினாஷ்பாளையம் காவல் நிலையத்துக்கு சேமலை கவுண்டம் பாளையத்துல ஒரு குடும்பமே இறந்து கிடக்கிறதா தகவல் கிடைக்குது. இதை தெரிஞ்ச உடனே போலீஸும் வேகமா அந்த இடத்துக்கு கிளம்பி போறாங்க. அங்க போன போலீசார் அப்பதான் ஒரு குடும்பமே கொடூரமான முறையில வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறத பாக்குறாங்க. இவங்க கொல்லப்பட்டதுக்கான காரணம் முன்விரோதமா இருக்குமாங்கிற கோணத்துல போலீசார் விசாரணையை கையில் எடுத்திருக்காங்க. நேத்து நைட்டு தோட்டத்துல இருந்த தெய்வ சிகாமணிய அங்க வந்த மர்ம நபர்கள் சிலர் அவங்க வச்சிருந்த பயங்கர ஆயுதங்களால தாக்குறாங்க. இதை பார்த்த அலமாத்தம்மாள் இதை தடுக்க முயற்சி செய்யும் போது அந்த கும்பல் அவங்களையும் தாக்குறாங்க. இவங்களோட அலறல் சத்தம் கேட்டு வெளியே வந்த செந்தில்குமாரையும் இந்த கும்பல் கொடூரமா வெட்டி கொலை செஞ்சுட்டு தப்பிச்சு போனதா முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு காலையில அந்த தோட்டத்து வீட்டுக்கு வந்த ஒரு சவர தொழிலாளி தான் இவங்க மூணு பேரும் இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்திருக்காரு. சம்பவ இடத்துல துணை கண்காணிப்பாளர் தலைமையிலான போலீசார் மோப்ப நாய் உதவியோட தீவிர விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு குடும்பமே இப்படி கொடூரமா வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.